கிடுகிடுகிறது. வடகையிலையில் உள்ள தெய்வார்கள் எல்லாம்
வட கையில் உள்ள தெய்வார்கள் எல்லாம்
ஆழ்கையிலையில் கண்டடியினை பணிந்தார். கையிலையிலே தேர் வந்த வரவு
கையிலே தேர்வலம் வரவே
கைலாசம் கிடுகிடுகிறது. அந்த கையிலையில் உள்ள தெய்வார்கள் எல்லாம்
தென்கையிலையில் உள்ள தெய்வார்கள் எல்லாம்
தேர்மொழியை கண்டடியினை பணிந்தார். மேல் கையிலையிலே தேர்வதும் வரவு
அமேல் கையிலே தேர்வலம் வரவே
ஏகையில் ஆசமதை கிடு கிடு கிடன. ஏகையிலையில் உள்ள தெய்வார்கள் எல்லாம்
ஏகையில் உள்ள தெய்வார்கள் எல்லாம்
வெள்ளிமுத்தை கண்டு அடியினை பணிந்தார். புறத்தி போவதற்கு புறத்து போவதற்கு அந்த முத்தாரம்மா தேவியவள். தாயாகி உலக சக்தி முத்தாரம்மன் தேவியானவள் அந்த கருங்கலை வாகனத்திலே அமர்ந்து கொண்டு கைலாசமலை சுற்றி வலம் வருகின்றார்.
முத்தாரம்மன் தேவியானவள் அமர்ந்து கொண்டு கைலாச மாமலையை சுற்றி வலம் வருகின்றார்.
வட கையிலே தேர் வலம் வருகின்றது.
வட கைலாச மாமலை கிடுகிடு வந்து அதிரவலைகளை உண்டு பண்ணியது.
அவன் கிடு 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 என்று ஆடுகின்றதா?
வட கையிலையில் உள்ள தேவாதி தேவர்கள் யாவரும் வானவரை கண்டு அடியினை பணிந்தார்கள்.
யாவரும்
ஆமா.
இல்லையா? ஓம் காளி,
ஜெய் காளி,
ஜெய் காளி,
ஓம் ஓம் காளி.
ஜெய் ஜெய் காளி.
ஜெய் ஜெய் காளி.
அம்மா, நீங்களே எல்லாரும் சொல்லலாம், நாங்க மட்டும் இல்ல, சும்மா சொல்லுங்க.
ஆமா,
ஓம் காளி. பாபா எத்தனை பேர் சொல்றீங்கன்னு பாத்துருவோம். ஓம் காளி. சரி, பாபா சொல்லுங்க.
இப்பதான் வந்தாங்க, உடனே சொல்லியாச்சு பாத்தீங்களா?
கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் இருப்பீங்க. அக்கா மட்டும் தான் சொல்றாங்க.
ஆமா, ஐயே
ஓம் காளி சொல்லுங்க.
வாய்ப்பில்லை.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
கோஷங்கள் உன்னதங்கள் நம்ம செய்யணும். நீங்க சொல்லக்கூடியது முத்தாரம்மன்.
எதுக்கு நீங்க வைக்கப்படுறீங்க?
ஒரு மந்திரம் சொல்றதுக்கே இவ்வளவு வெக்கப்படுறாங்களே.
ஆமா, நீ சொல்லக்கூடியது முத்தாரம்மன் கேட்டுக்கிட்டு இருப்பா.
ஆமா, கண்டிப்பா.
சத்தியமா
நம்ம பிள்ளைகளும் நம்மள அழைக்கின்னு சொல்லி ஓடி வந்துட மாட்டாங்க.
ஓடி வந்துருவா. One more, all everybody please.
என்னது எவர்
Om Kali.
Jai Kali.
One more every everybody சொல்லுங்க.
Everybody everybody எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க.
எல்லாரும் சேர்த்து சொல்லுங்க, ஓம் காளி.
ஜெய் காளி.
இல்லை, பாடலாம், பாடலாம்.
நீ அவங்க சும்மா இருந்தா ஒண்ணு இல்லை, நீங்க பாடலன்னா இப்ப எல்லாரும் குடமால எடுக்க போயிருக்கவங்க வந்து வெட்டு குத்து கொண்டுருவாங்க.
இல்ல, இல்ல, நீங்க சொன்ன பாடலாம்.
நீங்க சம்பளத்துக்கு பாடுறீங்க, நீங்க பணம் வாங்கிட்டு பாடுறீங்க, நீங்க பாடிக்கிட்டு தான் இருக்கணும்.
இந்த வடகையிலே உள்ள தேவாலயவர்கள் யாவரும் வானதிலை கண்டு அடியினை பணிந்தார்கள்.
ஆமா.
ஆமா.
ஓம் காளி ஜெய் காளி என்ற கரகோஷம்
அப்படி
ஆ, அவர்களுக்கெல்லாம் அருள்வாவித்து விட்டு
விண்ணை பிளந்தது. வாழ்க்கையிலாளின் முத்தாரம்பிகை தேவி அருள்பாலித்தாள்.
தென்கைலாச மலைக்கு வருகின்றாள்.
தென் கைலாச மாமலை
தென்கைலாசம் கிடுகிடுகிடு என்று ஆடுகின்றதா?
அதிர்வலைகளை உண்டு பண்ணின.
ஆமா.
தென் கையிலே உள்ள தேவாதி தேவர்கள் யாவரும் அம்மே நாராயணா,
யாவரும்
தேவி நாராயணா, பத்ரே நாராயணா
லட்சுமி நாராயணா சபாஸ் என்று அம்பாளை வணங்கி நமஸ்கரித்தார்கள்.
ஆமா.
அவர்களுக்கும் அருள்பாலித்து விட்டு கீழ் கைலாச மாமலை வருகின்றது.
கீழ்கைலாச மலை கிடுகிடு என்று ஆடுகின்றதா?
கீழ் கையிலே உள்ள தேவாதி தேவர்கள் கிளிமொழியாள் முத்தாரம்மன் தேவியை கண்டு அடிபணிந்தார்கள்.
ஆ, ஆமா.
அவர்கள் யாவர்களுக்கும் அருள்பாலித்து விட்டு
சரி.
அப்படி
மேல் கைலாச மாமலை வருகின்றாள்.
மேல் கைலாச மலை கிடுகிடு என்று ஆடுகின்றது.
மெல்லி முத்தாரம்மன் தேவியை கண்டு மேல் கையிலே வாழக்கூடிய தேவாதி தேவர்களும் அடியனை பணிந்தார்.
அடியினை வழிந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் அருள்வாவித்து விட்டு
ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவோர்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
அப்படி
என் நம்பிக்கை வடக்கு கன்னக்குறிச்சி ஊர் நகரில் அமர்ந்தருள்வாலித்துக் கொண்டிருக்கும் முத்தாரம்மன் தேவியை தொழுவோர்க்கு என்னாலும் எப்பொழுதும் ஒரு தீங்கும் இல்லையே. வணங்கி நமஸ்கரித்தார்கள்.
அவர்களுக்கெல்லாம் அருள்வாவித்து விட்டு யாரே உலக சக்தி முத்தாரம்மன் தேவியானவள் யார் யாரெல்லாம் அடிபணிந்து வருகிறார் என்று பாருங்கள்.
அருள் பாலித்து விட்டு அப்படி யாரேலும் அம்மா
முக்கணரை அடிதோழுதாள் அடிதோழுதாள்
அடிதொழுதாள்
மாலை உலகளந்தார் உலகளந்தார்
அடிதொழுதாள் அடிதொழுதாள்
அடிதொழுதார்.
மாலை உலகளந்தாள் உலகளந்தாள்.
நாரதரை அடி தொழுதாள் நாயகியால் உலகளந்தாள். பார்வதியை அடி தொழுதாள் பாவை எங்கள் முத்தாரம்மை. பிரம்மனையும் பிரம்மனையும் அடிதோழுதாள் அடிதொழுதாள்
அடிதொழுதாள்.
பிரம்மாண்ட நாயகியாள் நாயகியாள்.
அப்படி ஓட் ஓட்.
யார் யாரெல்லாம் அடிபணிந்து வருகிறார் என்று பாருங்கள்.
யாரையெல்லாம் அடிபணிந்தாள்?
முக்கண்ணரை அடிதொழுதாள் முத்துமாலை உலகளந்தாள்.
நாராயணனை அடிபணிந்தாள்.
நாயகியால் உலகளந்தாள் அம்மையானவள்.
நாயகியாள் நம்பிகை முத்தாரம்மன்
அந்த பிரம்மனையும் அடிதொழுதாள் பிரம்மாண்ட நாயகியாள்.
பிரம்மாண்ட நாயகியாள்.
பார்வதியை அடிதொழுதாள் பாவையங்கள் முத்துமாலை அம்மையானவள்.
அலைமகள் கலைமகள் மலைமகள் சிவன் பிரம்மா விஷ்ணு என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளையும் முப்பெருந்தேவிமார்களையும் வணங்கி நமஸ்கரித்தாள். அந்த நேரம்தான் பகவான் முத்தாரம்மன் தேவி அருளைத்தார். அம்மா முத்தாரம்மா, எங்கே நீ போய் சென்று அமர்ந்தாலும் எந்தனுக்கு விஸ்தாரம்?
அம்மா அமர்ந்தாலும் அப்படி
என்னாயிலும் ஒரு தூதுவனை விட்டு அந்த முப்புற கோட்டை விட்டு கைலாசம் வாமகளை என்று அழைத்தால் நீ தாமதியாமல் வர வேண்டும் அம்மா என்று பகவான் முத்தாரம்மைக்கு முன் வாக்குறுதி கொடுத்து அம்பாளுக்கு அநேக வரங்களையும் நலங்களையும் கொடுத்து மந்திரங்களையும் கொடுத்து அம்பாளை அனுப்பி வைக்கின்றார்.
அப்படி சரி, அப்படியே ஆகட்டும் சரி, சரி.
அதன்படியாக முத்தாரம்மன் தேவியானவள்
ஏந்த கைலாச மாமலை விட்டு அந்தர மார்க்கமாக தங்க தேரிலே தங்க தாரகை முத்தாரம்மை எப்படி வருகின்றாள்?
ஆகாய மார்க்கமாகி வருகின்றாள். முத்தாரம்மன் தேவியானவள்
வந்து கொண்டிருக்கின்றாள். விண்ணெல்லாம் வேட்டு சத்தம் விண்ணை முழக்கின்றது.
விளக்கிறது.
விண்ணெல்லாம் வர்ணமயமாக வர்ணஜாலம் காட்டுகிறது.
ஆ, இந்த சத்தத்தை கேட்டார்கள் முப்பராதிகள்.
பூமாரி தேன்மாரி பொழிந்தார்கள்.
ஆமா,
ஆகாச கங்கையெல்லாம் வந்து அம்பாளை ஆரத்தி எடுக்குது.
சரி
அப்படியே அம்பாள் அந்தர மார்க்கமாக வந்து கொண்டிருக்க என்னம்மா நிகழ்கின்றது?
இருக்க இதை அறிந்தார்கள் முப்பராதிகள் எல்லாம்.
அந்த முப்பெரும் வனமதிலே எவர் துணையும் இல்லாமல் மூன்று பாலகர்கள் இருக்கின்றார்களே, அந்த பாலகர்கள் என்ன செய்கின்றார்கள்?
ஆமா, அடே அண்ணா, அங்கே விண்ணினை பாரடா, வேட்டு சத்தம் விண்ணை பிளக்குகின்றது.
தம்பி, ஆ விண்ணை பிளக்கின்றது.
ஆகாய மார்க்கமாகவே தேரேறி மாறி வருகின்றார்.
தம்பி,
என்ன
அண்ணா
தேரேறி மாறி இங்கு வந்தால் சிவனுக்கு நீ செய்திகள் சொல்லலாம்.
சொல்லலாம் அப்படி என்று
ஆமா.
பூலோகம் மத்தியமம் பாதாளம் என்று மூ உலகம் நமக்கு நீ ஆளலாம் என்று சொல்லி என்ன செய்கின்றார்கள்?
ஆளடா. முப்பராதிகள் என்ன செய்கிறார் என்று பாருங்கள்.
எப்படி?
தேரிறங்கு ஆத்தாளே, தேரிறங்கு ஆத்தாளே, செய்யிழைய முத்தாரம்மா.
ஏறிறங்கு ஆத்தாளே, ஏறிறங்கு ஆத்தாளே, அம்மா செய்யளையே முத்தாரம்மா.
தந்தை இல்லை தாயும் இல்லை, தகப்பனோ யாரும் இல்லை, தனியுடன் முன்னாலே நாங்கள் இங்கே வாழ்வோம் அம்மா. அந்த கேட்டபோது அந்த உலகளந்தான் ஏது சொல்வார்? பார்த்தார்கள் முப்பராஜர்கள்.
அப்படி.
நீ
ஆகை மார்க்கமே வரக்கூடிய முத்தாரம்மன் தேவியை
முத்தாரம்மன் தேரான அந்தர மார்க்கமாக வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா,
ஓடோடி சென்று வணங்கி நமஸ்கரித்து முத்தாரம்மையை வரவேற்றார்கள்.
ஆமா.
அப்படி தேரை விட்டு கீழே இறக்கினார்கள்.
வரவேண்டும் தாயே, வரவேண்டும், தரிசனம் தர வேண்டும்.
ம்.